தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவராக இருக்கும் விஜயோட மனைவியான சங்கீதாவோட சொத்து மதிப்பு எவ்வளவு என்பது குறித்த தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. இதை பற்றின முழு தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் சங்கீதாவோட சொத்து மதிப்பு எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை பாருங்க. தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் நடிகர் விஜய் தற்போது தனது கடைசி படத்தில் நடித்து வராரு. இப்படத்திற்கு ஜனநாயகன் என தலைப்பு வச்சிருக்காங்க. ஹெச் வினோத் இந்த படத்தை இயக்குறாரு. ராக் ஸ்டார் அனிருத் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. சமீபத்தில் இப்படத்தின் போஸ்டர்கள் வெளிவந்து இணையத்தில் செம வைரலானது. அரசியலில் களமிறங்கியுள்ள தளபதி விஜய் தன்னோட கடைசி படத்தை முடித்துவிட்டு முழுமையாக அரசியலில் ஈடுபட உள்ளதாக கூறியுள்ளார். இந்த நிலையில கடந்த சில ஆண்டுகளாக விஜய் தனது மனைவியுடன் சேர்ந்து வாழல, இருவருக்கும் பிரிவு ஏற்பட்டு விட்டது என பல வதந்திகள் வெளிவந்தது. கடைசியாக மாஸ்டர் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட சங்கீதாவை அதன் பின் விஜயுடன் எந்த ஒரு நிகழ்விலும் காண முடியவில்லை. இதனால் பல சர்ச்சைகள் எழுந்தன. ஆனால் அவை யாவும் உண்மையான தகவல்கள் இல்லை என பின்னர் தெரிய வந்தது. இந்த நிலையில நடிகர் விஜயின் மனைவி சங்கீதாவின் சொத்து மதிப்பு குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. சங்கீதாவின் முழு சொத்து மதிப்பு ரூபாய் நானூறு கோடி இருக்கும் என சொல்லப்படுது. சங்கீதாவின் தந்தை லண்டனில் உள்ள பணக்காரர்களில் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம சங்கீதாவின் பெயரில் சென்னையில் முக்கியமான இடங்கள்ல கல்யாண மண்டபங்கள் செயல்பட்டு வருது. திருவள்ளூர், திருமழிசை, வண்டலூர், திருப்போரூர் போன்ற இடங்கள்ல ஏக்கர் கணக்குல சங்கீதாவோட பெயரில் இடங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நீலாங்கரையில கோடிக்கணக்கில் மதிப்புள்ள சொகுசு பங்களாவும் இருக்குது. அது மட்டும் இல்லாம லண்டனில் அப்பாவின் உதவியுடன் நிறைய பிசினஸ்ல முதலீடு போட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. ஒரு டிஸ்கிளைமர், இந்த தகவல் அதிகாரப்பூர்வமானது இல்லை, முன்னணி இணையதளத்துல இருந்து சேகரிக்கப்பட்ட தகவல். மேலும் இது சினிமா தேடல் சேனலோட சொந்த கருத்தும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
This video is sponsored by BuyMote mobile app. இது ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுற ஒரு ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டில் காட்டிலும் இதில் விலை கம்மியாக கிடைக்குது. மேலும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுனால நம்பி வாங்கலாமா, கரெக்டாக நம்ம வீட்டுக்கு வந்துருமா, டெலிவரி கரெக்டாக பண்ணுவாங்களான்ற சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. வித்தின் ஃபைவ் டேஸில் இவங்க வந்து டெலிவரி பண்ணி தராங்க. இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த ஆப்போட டேரக்ட் டவுன்லோட் லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
நடிகர் விஜயோட மனைவி சங்கீதாவோட சொத்து மதிப்பு குறித்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மேலும் இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரியான மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.